ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயிற்றுல இருக்கிற பூச்சிகளை அழிக்கிற பப்பாளி விதை உங்களுக்கு தெரியுமா? சுத்தமில்லாத கைகளினால சாப்பிட்றதுனால கிருமிகள் எளிதில் வயிற்றுக்குள்ள போயிடுது. கிருமிகளோட தொற்றாலும் நச்சுக்கள் கழிவுகள் வெளியேறாமல் வயிற்றிலேயே தங்குறதுனாலையும் வயிற்றுல புழுக்கள் உருவாகும். இது நம்மளுடைய உடல்ல இருக்கிற சத்துக்களை உறிஞ்சி அது போஷாக்குன்னு தேடிக்கும். குழந்தைகளுக்கு முக்கியமா வயிற்றுல புழு உண்டாகும். அதனோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தோம்னா, அடிக்கடி வயிற்று வலியில அவதப்படுவாங்க, சரியா பசி எடுக்காது, இளைச்சு போவாங்க, ஆசன பகுதியில அரிப்பு ஏற்படும், தூக்கம் பாதிக்கும். இது எல்லாம் இருந்துச்சுன்னா வயிற்றுல புழு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். புழுவை அழிக்கிறதுக்காக டாக்டர்களால பரிந்துரைக்கப்படுற பூச்சி மருந்து ஒரு ஆன்டிபயாடிக் பக்க விளைவுகளை உண்டாக்கும். மிக தீவிரமா இருந்துச்சுன்னா தவிர மிக தீவிரமா இருந்துச்சுன்னா ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வீட்லயே நம்ம ஒரு பொருளின் மூலமா சரி பண்ணிடலாம். அது என்ன தெரியுமா? அதுதாங்க பப்பாளி விதை. பப்பாளி விதை பற்றிய ஆய்வு. நைஜீரியாவில் பப்பாளி விதைகள்ல ஆற்றலை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து ஒரு ஆராய்ச்சி நடத்தினாங்க. இது வந்து வயிற்றுல இருக்கிற புழுவை கண்டறியப்பட்டு சுமார் அறுபது குழந்தைகள் இந்த ஆராய்ச்சியில ஈடுபடுத்தினாங்க. பரிசோதனை. ஆய்வு தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லா குழந்தைகளுக்கும் மல பரிசோதனை செய்ய செஞ்சாங்க. இந்த ஆய்வுல குழந்தைகள் வந்து இரு பிரிவுகளா பிரிச்சாங்க. பப்பாளி விதை மற்றும் தேன். முதல் பிரிவினருக்கு வந்து வெயில்ல காய வச்ச பப்பாளி விதைகளை பொடி பண்ணி தேனோட கலந்து கொடுத்தாங்க. ஒரு வாரம் இது வந்து த அவங்களுக்கு கொடுத்தாங்க குழந்தைங்களுக்கு. வயிற்றுப்புழு வந்து அழிஞ்சது. இரண்டாவது பிரிவினர் வந்து மருந்துகள் எதுவும் தராம கைவிட்டாங்க. ஒரு வாரம் வந்து ஒரு வாரம் கழிச்சு முதல் பிரிவினர் வந்து மல சோதனை பரிசோதனை வை ப பரிசோதனையில செஞ்சதுல வயிற்றுல புழுக்கள் முழுவதுமா நீங்கிடுச்சு, எந்தவித பக்க விளைவுகளும் இல்லை. இரண்டாவது பிரிவினருக்கு வந்து வயிற்றுல புழுக்கள் அப்படியே இருந்துச்சு. சிலருக்கு வந்து தீவிரமா தீவிரமா அடைஞ்சது. ஆய்வினோட முடிவு. இந்த ஆய்வினோட இறுதியில பப்பாளி விதைகள் வந்து வயிற்று புழுக்களை முற்றிலுமா நீக்கிடும் ஆற்றல் இருக்குது. இதை சாப்பிட்டோம்னா குழந்தைகளோட பசி அதிகரிக்கும் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. வயிற்று புழுக்களை அழித்திடுங்கள். இந்தியாவுல பப்பாளி மரங்கள் கணிசமா வளர தேவையான மண் வளம் இருக்குது. எங்க வளரும், உரம் தேவைப்படாது. பப்பாளி விதைகளை காய வச்சு பொடி செஞ்சு தேவைப்படும் போது குழந்தைகளுக்கு தரலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.